வணக்கம். இப்போ நம்ம நீர் பஞ்சமகாபூதங்கள் உடம்பில் எப்படி இதை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வச்சுக்கிறது அப்படின்ற விஷயங்கள் இப்போ நம்ம பார்க்கலாம். நீர் அப்படின்றது மனிதன் இருக்கான் அப்படின்னா மனிதர்களுக்கு நீர் தான் பிரதானம். இதுக்கு முன்னாடி நெருப்பு, அது பற்றின உறுப்புகள் நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி காற்று, இதனை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நீர் வருது. இப்போ நீருன்னு வரப்ப நீர் எதுக்காக மனிதனுக்கு பிரதானம்? இந்த பஞ்சமகாபூதங்களில் நீர் தான் இருக்கிறதுல 70% இருக்குது. அதுக்கடுத்தது நம்ம பிறக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுற்றிலுமே நீர் தான் இருந்தது. தாயுடைய வயிற்றில் நம்ம சுற்றிலுமே நீர் தான் இருந்தது. அப்போ நீரில் தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ நம்ம நீந்தி கொண்டு இருந்திருக்கிறோம் அந்த நம்ம கருவில் இருக்கிறப்ப. இதுவே நம்ம பறவை பார்த்தீங்க அப்படின்னா பறவைக்கு காற்றானது பிரதானம். காற்று அப்படின்னா அக்குபஞ்சரில் மெட்டல்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கு நுரையீரல் பிரதானம். இதுவே ஒரு பூச்சி புழு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாருமே நெருப்பு பிரதானம். இப்போ மரம் இருக்குது, மரத்துக்கு என்ன? வுட்டு, ஆகாயம், அதுதான் அதுக்கு பிரதானம். இப்படி ஒவ்வொரு விலங்குக்கு ஒவ்வொரு உயிரினத்துக்கு ஒவ்வொரு பஞ்சமகாபூதம் பிரதானமாக இருக்குது. இதில் மனிதர்களுக்கு நீருன்றது பிரதானம். அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அப்போ நீர் தான் நம்ம உடலை தீர்மானிக்கிறது. ஏன் இவ்வளவு தீர்மானிக்கிறது அப்படின்னா அக்குபஞ்சரில் கடைசியாக பல்ஸ் பார்க்குறப்ப இவர் கேஸ் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்குறப்பெல்லாம் நீர் பல்ஸு செக் பண்ணுவாங்க. நீர் பல்ஸு இருந்தது, மற்ற பல்ஸ் எல்லாமே வீக்காக இருந்தது அப்படின்னாலும் எடுத்து சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு சிகிச்சைகள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீர் வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ காப்பாற்றுறது கஷ்டம், சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு முக்கியமானது நீர் பல்ஸு. நீரை நம்ம சரியாக பார்த்துக்கிறப்பயே உடல் எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்போ நீரில் என்னென்ன உறுப்புகள் வருது அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். நீரில் வரக்கூடிய உறுப்புகள் கிட்னி, சிறுநீரகம் இது. அதுக்கடுத்தது யூரினரி பிளாடர், சிறுநீர் பை. அதுக்கடுத்தது நமது காதுகள். அதுக்கடுத்தது இனவிருத்தி மண்டலம். அதுக்கடுத்தது எலும்புகள், இது நீரில் வருது. அதுக்கடுத்தது இதுக்கு என்ன சுவை அப்படின்னு பார்த்தா உப்பு சுவை. அதுக்கடுத்தது இதுக்கு உண்டான உணர்ச்சி அப்படின்றது பய உணர்ச்சி. அதுக்கடுத்தது கம்யூனிகேஷன் ஸ்கில்லு. என்ன ஸ்கில் அப்படின்னு பார்க்குறப்ப கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, இது நீருக்கு உகந்த ஒரு ஸ்கில்லு. அதுக்கடுத்தது இதுக்கு என்ன பிடிக்கும், என்ன விஷயம் நீரை கொண்டு வரும் அப்படின்னா நோட்டீஸிங், கவனம். இந்த கவனம் அப்படின்றது நீருக்கு உகந்த ஒரு கலை, ஒரு ஆர்ட்டு.
இது எல்லாமே ஒவ்வொன்றா நான் தனித்தனியாக விளக்குறேன். இதை புரிஞ்சுக்கிறப்ப, அந்த பஞ்சமகாபூதங்கள் உறுப்பை பற்றி புரிஞ்சுக்கிறப்ப நிறைய விஷயங்கள் நமக்கு கிளியர் ஆகும். நிறைய விஷயங்கள் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆரம்பத்துலேருந்து முடிவு வரை நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறப்ப எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ முதலாவது இந்த நீரில் நான் சொல்லாமல் விட்டது நமது தலைமுடி, இதுவும் நீர் சம்மந்தப்பட்டது. அப்போ ஃபியர் அப்படின்றது இந்த நீருடைய எமோஷன் அப்படின்னா, கான்ஃபிடென்ஸு, தைரியம், இது ரெண்டும் நீருடைய எமோஷன் தான். தன்னம்பிக்கையும் தைரியமும் அது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சேர்ந்து தான் வரும். அப்போ முதலாவது நீருன்னு பார்க்குறப்ப நீரில் என்னென்ன வருது? நீரில் சிறுநீரகம், சிறுநீர் பை. அதுக்கு அடுத்தது காதுகள்னு பார்த்தோமா, இப்போ காதுகள் எந்த ஷேப்பில் இருக்குதோ அதே ஷேப்பில் தான் நம்முடைய கிட்னியுமே இருக்கும். காதுகளுடைய அளவு எவ்வளவு இருக்குதோ அந்த அளவில் நம்முடைய கிட்னியுடைய அளவு இருக்கும். அதுக்கடுத்தது யூரினரி பிளாடர். யூரினரி பிளாடர் அதோடு சேர்த்து இடுப்பில் வரக்கூடிய அந்த தசைகள், இதுவும் கிட்னி ரிலேட்டடாக. அதுக்கடுத்தது கருப்பு நிறம், இது கிட்னி ரிலேட்டடான ஒரு நிறம். ரத்தம், இந்த ரத்தத்தை யார் சுத்திகரிப்பு பண்ணுறா அப்படின்னா ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறது நமது கிட்னி. கல்லீரலும் ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும். இப்போ கிட்னி அப்படின்னு பார்க்குறப்ப கிட்னி இந்த ரத்தத்தை பியூரிஃபை பண்ணக்கூடிய வேலைகள் இதை செய்யுது. அதோடு சேர்த்து விட்டமின் டி அதோடைய ப்ரொடக்ஷனுக்கு முக்கியமாக யார் வேலை செய்கிறா அப்படின்னா நமது கிட்னி வேலை செய்யும். அதோடு நம்ம ஸ்கின்னு ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய விஷயங்கள் இதுக்கு தேவை. கிட்னி அப்படின்றது சரியாக இருக்கிறப்ப தான் வெயில் உடலில் படுறப்ப அது விட்டமின் டியாக நல்ல முறையில் மாறும். இப்போ இந்த kidney, urinary bladder, reproductive system, நமது முடி, இது எல்லாமே ஒரு குரூப்பு. இதில் ஏதாவது ஒன்றில் கோளாறு இருக்கிறப்ப அந்த குரூப்பு மொத்தமாகவே பாதிக்கும். இதில் இருக்கிற எனர்ஜி இதை எடுத்துக்கும், மற்ற விஷயங்களில் இருக்கிற எனர்ஜி இதை எடுத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா, இப்போ கிட்னியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, கிட்னியில் ப்ராப்ளம் வந்தோடனே யூரினரி பிளாடரில் இருக்கக்கூடிய எனர்ஜியை இதை எடுத்துக்கும், முடியில் இருக்கக்கூடிய எனர்ஜியை இதை எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தது வேறு என்ன இருக்குது, நம்ம காதுகளில் இருக்கக்கூடிய அந்த செவித்திறன், அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாத்தையுமே எடுத்துக்கும். அப்போ கிட்னி இஷ்யூ இருக்கிறவங்க என்ன பார்ப்பாங்க, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை இதை எடுத்துக்கும். என்ன பார்ப்பாங்க அப்படின்னா முடி உதிர்தல் பார்ப்பாங்க. அதுக்கடுத்து ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பார்ப்பாங்க. இல்லை இப்படியும் சொல்லலாம், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பெண்களுக்கு இப்போ கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது, அப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிட்னியிலேருந்து எனர்ஜியை இதை எடுத்துக்கும். இதை எந்த ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா பிராணசக்தியை எடுத்துக்கும், சி எனர்ஜி அதை எடுத்துக்கும். இந்த சி எனர்ஜி அப்படின்றது என்ன, உடம்புல நமக்கு மின்சாரம் போல் உடலில் எலக்ட்ரிசிட்டி இருக்குது, அது எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். இந்த சி எனர்ஜி அப்படின்றது மயோஃபேஷியால ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு லிக்விடு, இதுதான் வந்து பிராணசக்தி. இதுவரை சயின்ஸ் கண்டுபிடிச்சதில் அப்படி தான் கடைசியாக நமக்கு சொல்கிறாங்க. அப்போ மயோஃபேஷியல் நாட்டு மயோஃபேஷியாவுக்கும் இந்த மெரிடியனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மயோஃபேஷியல் ட்ரெயின் அப்படின்றது ஆண்டன் மேயர் அவர் அந்த புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அவர் டாக்டர்.
அவர் கார்டியாக் இஷ்யூ, ஹார்ட் அட்டாக் வந்தாலும் அதுக்கு மயோஃபேஷியா தான் ரீசன். உடம்பில் வரக்கூடிய வியாதிகள் எல்லாமே இந்த மயோஃபேஷியா தான் ரீசன். அதில் வரக்கூடிய தடைகள், அதில் வரக்கூடிய ட்ரிகர் சரி பண்ணுறப்ப அந்த வியாதி சரியாகும் அப்படின்றத அந்த புத்தகத்தில் அவர் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி தான் அக்குபஞ்சர் தியரியும். உடம்பில் வரக்கூடிய வியாதிகள் அதுக்கு மெரிடியனில் இருக்கக்கூடிய தடை, இந்த நாடிகளில் இருக்கக்கூடிய தடை, அதுதான் காரணம். இப்போ இந்த மணிக்கட்டில் வலி இருக்குது அப்படின்னா மணிக்கட்டில் பாஸ் ஆகக்கூடிய அந்த மயோஃபேஷியாவும் அந்த மெரிடியனும் அதில் தடை ஏற்படுறப்ப நமக்கு அந்த இடத்தில் வலி வருது. இது உண்மையும் கூட. இப்போ மயோஃபேஷியல் ட்ரிகர் ரிலீஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக வலியெல்லாம் சரியாகிறது பார்க்கலாம். இது ஃபீல் பண்ணாலும் ஷோல்டர் பெயின், செஸ்ட்டில் அந்த பெக்டரலிஸ் மசிலில் இருக்கக்கூடிய பெயின், கையில் இருக்கக்கூடிய பெயின், காஃப் மசிலில் இருக்கக்கூடிய மயோஃபேஷியல் ட்ரிகர், இதை எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விட்டுக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பிளட் ப்ரெஷர் கம்மியாகிறது, கண்கூடாக கம்மியாகிறது பார்க்கலாம். அப்போ இதுக்கும் உறுப்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ கிட்னி அப்படின்னு பார்த்துக்கிறப்ப ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கூட்டணி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ ஒருத்தர் கர்ப்பப்பையை சரியாக வச்சுக்கல அப்படின்னா கர்ப்பப்பை எங்கேருந்தெல்லாம் எனர்ஜி எடுத்துக்கும்? நம்ம சொன்ன அந்த விஷயங்கள்லாம் எனர்ஜி எடுத்துக்கும். எடுத்து அது வேலை செய்கிறதுக்கு முயற்சி செய்யும், நல்லபடியாக வேலை செய்கிறதுக்கு. அப்படி இருக்கிறப்ப முடி கொட்டுதல் பிரச்சனை வரும். கிட்னிலேருந்து எனர்ஜி எடுத்துக்கிறப்ப என்ன செய்யும்? ரத்தம் சரியாக சுத்தம் இல்லாமல் போகும். அப்போ அது ஸ்கின்ல காட்டி கொடுக்கும். இது மாதிரி எல்லாமே எதுக்கு எந்த பணி செய்கிறதுக்கு முக்கியத்துவம் இருக்குதோ அந்த பணிக்காக எனர்ஜியை அது எடுத்துக்கும். அப்போ இப்படி தான் உறுப்புகள் உடலில் வேலை செய்யுது. கிளியராக இருக்குங்களா? இப்போ இந்த கிட்னி நீர் உறுப்பு, அதுக்கு என்ன தேவை? பிரதானமான தேவை என்ன? பிரதானமான தேவை இதற்கு தண்ணீர் தான் இதுக்கு தேவை. அப்போ நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரை பார்த்தோம் அப்படின்னா கிட்னி மெரிடியன் இது சரியாக வச்சுருக்கிறப்பே உடல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எல்லாருமே உடல் வீக் ஆகிட்டே போகுது அப்படின்னா கிட்னி மெரிடியன் என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் கிட்னி மெரிடியன் வீக் ஆகுமோ அதையெல்லாம் சார்ட் போட்டு செய்ய வைக்கிற மாதிரி இருக்குது இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் எல்லாத்துக்குமே. அப்போ தண்ணீர், இந்த தண்ணீர் நம்ம உடல் தாகம் எடுக்கிறப்ப தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் எப்பப்பெல்லாம் குடிக்கணும் அப்படின்னா, தண்ணி இப்போ நம்ம குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம். ஒரு சிலர் தண்ணியை பயந்துட்டு அளவாக குடிக்கிறாங்க. தண்ணி நம்ம குடிக்கிறோம், குடிக்க ஆரம்பிக்கிறோம். குடிக்க குடிக்க இவ்வளோ போதும் அப்படின்னு நமக்கு திகட்டும் இல்லையா? அதுக்கப்புறம் நிப்பாட்டணும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் அப்படின்ட்டு கணக்கு போட்டு குடிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம வெயிலில் இருக்கோம், தண்ணீர் அதிகமாக தேவைப்படும். அன்னைக்கு தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கணும். தண்ணீர் தேவையில்லாத நேரம் ரூமுக்குள்ளே உட்காந்து அப்போ வேலைகள் செய்துட்ருக்கோம். அப்போ தண்ணீர் உடல் கேட்கல, அப்போ தேவையில்லை. அப்பையும் 4 லிட்டர் குடிச்சே ஆவேன் அப்படின்ட்டு 4 லிட்டர் குடிக்கும்போது அது நமது கிட்னிக்கு தேவையில்லாத ஒரு சுமை.
அப்போ அது மாதிரி இருக்கக்கூடாது. தாகத்துக்கு ஏற்ப தண்ணீர் குடிச்சுக்கணும். அப்போ இப்படி சொல்கிறப்ப ஒரு விஷயம் கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப தாகம் இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கும், அடுத்தடுத்து இவ்வளோ வேலைகள் இருக்குது, இந்த இப்போ 9 மணிக்குள்ளே இத்தனை வேலைகள் முடிக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்கு அதில் இருக்கிறப்ப, அந்த விஷயத்தில் கவனம் இருக்கிறப்ப டோபாமின் சுரக்கும். அப்போ நம்மளால் தாகத்தை உணர முடியாது, தண்ணீர் சரியாக குடிக்க மாட்டாங்க. இப்போ தாகத்தை நிறைய பேர் உணர்றதே கிடையாது. தாகத்தை ஏன் உணர்றது இல்லை அப்படின்னா, தாகம் வரும் முன்னே தண்ணி குடிச்சுக்கிறாங்க. பசியை உணர்றது கிடையாது. அப்போ பசி வரும் முன்னே உணவு எடுத்துக்கிறனால பசியை உணர்றது கிடையாது. அப்போ தாகம் எடுக்கிறப்ப தண்ணீர் குடிக்கணும். அப்போ நம்முடைய மைண்டு எப்பொழுதுமே ப்ரெசண்ட்டில் வச்சுக்கிறப்ப தாகம் நல்லா தெரியும். எந்த அளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல் இருந்தாலும் மைண்டு ரிலாக்ஸாகவும் கமிட்டடாகவும் ப்ரெசண்ட்லேயும் வச்சுருக்கிறப்ப, கிரவுண்டடாக வச்சுருக்கிறப்ப தாக உணர்ச்சி நமக்கு தெரியும். அப்போ நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை தாகம் உணர்ந்து நம்ம தண்ணி குடிக்கிறப்ப நம்முடைய தைரியம் இன்க்ரீஸ் ஆகும், கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும், கிட்னி பலமாகும், முடி தேவையான சத்துக்கள் கிடைக்கும், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இது பலமாகும். இப்படியும் அதை சொல்லலாம். அப்போ தாகம் எடுக்கிறப்ப நம்ம தண்ணி குடிக்கணும். இது போக யூரின் போயிட்டு வந்தவுடன் முதல்ல நம்ம தண்ணீர் குடிக்கணும். இப்போ படுத்து எந்திரிக்கிறோம், இரவு எல்லாமே தூங்கி இருக்கிறோம், அதுக்கடுத்து காலையில் எந்திரிக்கிறோம். காலைல ஏஞ்சோடனே உடலுக்கு பிரதானமான தேவை என்ன? காத்தானது தூங்கிட்டு இருக்கிறப்ப உள்ளே வெளியும் போயிட்டு தான் இருக்குது. உணவு தேவையா அப்படின்னா, மண் அப்படின்றது எவ்வளோ இருக்குது உடலில், தண்ணீர் அப்படின்றது உடலில் எவ்வளோ இருக்குது? தண்ணீர் அப்படின்றது தான் உடலில் அதிகமான அளவில் இருக்குது, 70% இருக்குது. அப்போ நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல குடிக்கிறது தண்ணி தான் குடிக்கணும். இந்த தண்ணீர் எந்த அளவுக்கு நல்ல தண்ணீராக குடிக்கிறோமோ அந்த அளவிற்கு உடலுக்கு நல்லது. அப்போ அந்த தண்ணீர் குடிக்கிறது நீராகாரம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பாரம்பரிய கலை பயிற்சி பண்ணாலும், சிலம்பமாக இருக்கட்டும், களரி பயிட்டு, வர்மக்கலை, நீராகாரம் முதல்ல எடுத்துக்க சொல்லுவாங்க. யோகா, நம்ம எல்லாம் யோகா வகுப்புகள் எடுக்கிறோம். மலச்சிக்கல் பல வருஷமாக மலச்சிக்கல், நீராகாரம் எடுத்துக்கிட்டால் மலச்சிக்கல் தீந்துரும். அதுக்கப்புறம் மலச்சிக்கல் இல்லாமல் யோகா பயிற்சி பண்ணலாம். நீராகாரம், அல்கலின் வாட்டர் இதை எடுத்துக்கலாம். இல்லை இந்த ஸ்ப்ரிங்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் அதை எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்ல தண்ணீர் என்னவோ அதை எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீடுகள்லேயே மூலிகைகள் போட்டு அந்த மூலிகை தண்ணி எடுத்துக்கலாம். மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சு தேத்தாங்கொட்டையை தேய்ச்சி வச்சு அந்த தண்ணீர் அதிகாலையில் எடுத்துக்கலாம். அம்பலி, அதாவது இந்த சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, குலசாமை, இந்த 5 சிறுதானியங்கள். இந்த 5 சிறுதானியங்கள் எப்படி நீராகாரமோ அதில் மாதிரி நம்ம இந்த சிறுதானியத்தில் சாதமாக்கி அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நீராகாரத்துக்கும் இந்த தண்ணிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த நீராகாரம் தண்ணீர் இது குளிர்ச்சி, இது வந்து ஹீட்டும் கிடையாது குளிர்ச்சியும் கிடையாது. நீராகாரம் அளவிற்கு இது குளிர்ச்சி கிடையாது.
அப்போ முதல்ல எழுந்தவுடன் நம்ம தண்ணி குடிச்சுக்கணும். இப்போ எல்லாமே குழந்தைகள் காலையில் இப்போ 7 மணிக்கு அவங்களுக்கு வண்டி வருது, வேன் வருது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அப்படின்னா 6 மணி எழுப்புறாங்க. எழுப்பிட்டு பல்லு தேய்ச்சிட்டு டைரெக்டாக தண்ணியெல்லாம் கொடுக்காம டைரெக்டாக வாயில் ஒரு 2 இட்லி 3 இட்லியை திணிச்சிட்டு, அப்போ பசியும் இருக்காது, அப்போ தான் எந்திரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. உடலாக இது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது தெரியறது கிடையாது, உணர்றதே கிடையாது. இப்போல்லாம் குழந்தைகளுக்கு நிறைய கிட்னி ஃபெயிலியர் வருது, கேன்சர் வருது, சர்வசாதாரணமாக வியாதிகள் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அப்போ இயற்கையோடு இருக்கிறப்ப ஒரு 2-3 நாள் ஒவ்வொரு நேரமும் பசி உணர்ந்து சாப்பிட்றப்பையும் தாகம் எடுத்து தண்ணி குடிக்கிறப்பையும் எதுவுமே தேவையில்லை, உடல் இம்ப்ரூவ் ஆகிறது கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ இதெல்லாமே இயற்கை நேச்சர்ஸ் லா, அதை ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம உடலில் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறத பார்க்க முடியும். மற்றபடி என்ன அப்படின்னா, மலம் கழிச்சிட்டு வந்தவுடன் தண்ணி குடிக்கணும். 2 மணி நேரம் ஒரு முறை நீங்கள் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, தாகமே இல்லை அப்படின்னாலும் 2 மணி நேரம் ஒரு முறை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக குடிக்கிறப்ப, ஏன்னா தாகம் எடுத்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தண்ணி தேவையான அளவு கொடுக்குறதே இல்லை. தண்ணீர் கொஞ்சமாக கவனம் வச்சு குடிக்கிறப்ப அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, தாகம் இருந்தால் உடலுக்கு தேவை அப்படின்னா தண்ணீர் நம்ம எடுத்துக்குவோம். தண்ணி குடிக்கிறப்ப சிப் பை சிப்பு குடிக்கணும். நல்லா உமிழ்நீர் கலந்து குடிக்கணும். உதடு நீங்கள் எடுத்துக்கிற அந்த செம்பு அதில் பட்டு தான் குடிக்கணும். உதடு குளிர்ச்சி ஆகணும். குளிர்ச்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் அது உள்ளே போகணும். இது குடிக்கிறப்ப தாகம் இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும், அப்போ குடிக்க வேண்டியது கிடையாது. இது 2 மணி நேரம் ஒரு வாட்டி தண்ணி குடிக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அப்போ நீர் உடலில் தேவையான அளவு வரப்பயே கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸு, கர்ப்பப்பை ரிலேட்டட் இஷ்யூஸு, தலைமுடி சார்ந்த இஷ்யூஸு, அதுக்கடுத்தது காதுகள் சார்ந்த குறைபாடுகள், இது எல்லாம் சரியாகும். இது மட்டும் இல்லாமல் பய உணர்ச்சி அது மாறும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் சரியாகும். அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. அப்போ இதுக்கான சுவை என்னன்னு பார்த்தோன்னா உப்பு சுவை. ஒவ்வொரு பஞ்சமகாபூதங்களுக்கும் ஒவ்வொரு சுவைகளுக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ கல்லீரல்னு பார்க்குறப்ப ஆகாயம், இந்த ஆகாயம், கண்கள், இது எல்லாமே ரிலேட்டட். பித்தப்பை, கோபம், இதெல்லாமே ரிலேட்டட். அப்போ அதுக்கு புளிப்பு சுவை மருந்து. புளிப்பு எடுத்துக்கிறப்ப உதாரணத்துக்கு நெல்லிக்காய் எடுத்துக்கிறப்ப புளிப்பு என்ன செய்யுது? புளிப்பு பட்டவுடன் கண்ணு சுருங்கும், கண்ணு கூசும், கண்களுக்கு அது எனர்ஜியை கொடுக்கும்.
அப்போ அந்த எனர்ஜி அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும். இனிப்பு, தசைகளும் இனிப்பு அந்த பஞ்சமகாபூதத்தில் வரும். அப்போ குழந்தைகளுக்கு இனிப்பு சுவை பிடிக்கும், இயல்பாகவே பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? தசைகள் வளருது குழந்தையிலேருந்து பெருசான உடனே அது மாறிடும். அந்த அளவுக்கு இனிப்பு சுவை பிடிக்காது. இப்போ ஒரு பெண் கர்ப்பமாக இருக்காங்க, ஒரு அம்மா கர்ப்பமாக இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுடைய குழந்தை கல்லீரல் வளர்ச்சி அடையுது அப்படின்னா புளிப்பு சுவை பிடிக்கும். மற்றபடி வயிறு மண்ணீரல் அப்படின்னா அவங்களுக்கு அப்போ இனிப்பு சுவை அதிகமாக பிடிக்கும். அது மாதிரி நமது உறுப்புகளுக்குமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு சார்ந்து இப்போ நுரையீரல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறவங்க அவங்களுக்கு காரம் பிடிக்கும், காட்டமாக இருக்கிறது பிடிக்கும். காரமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா காரம் தேவை, அந்த காரம் நல்ல காரமாக இருக்கணும். மிளகு பொடி நிறைய தூவி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாமே வந்து சுவை அப்படின்னா நல்ல பொருளிலிருந்து வரக்கூடிய சுவை, அப்போ தான் உடல் நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைகளுக்கு மண் சார்ந்த வளர்ச்சி அடையுது, நியூட்ரிஷன் தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கு வந்து இனிப்பு கேட்குது அப்படின்னா இனிப்புக்கு பழங்கள் கொடுக்கணும். இனிப்புக்கு நம்ம வீட்டில் செஞ்ச ஸ்நாக்ஸ், இந்த சிறுதானிய லட்டு இது போன்றது கொடுக்கணும். தேன் கொடுக்கலாம், மஞ்சள் பூசணி சமைச்சு கொடுக்கலாம், மஞ்சள் பூசணி சாலடு இதை கொடுக்கலாம், கேரட் இனிப்பு, பீட்ரூட் இனிப்பு, சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு, இது மாதிரியான இனிப்புகள் கொடுக்கணும். சாக்லேட்டு, கேக்கு இது மாதிரியான இனிப்புகள் தவிர்த்துடணும். அது மாதிரியான இனிப்புகள் கொடுக்குறப்ப அவங்களுக்கு உடல் பாதிக்கும். நம்ம சொன்ன இயற்கை முறையில் கொடுத்த இனிப்புகள் கொடுக்குறப்ப உடல் நல்ல வளர்ச்சி அடையும். அப்போ சுவை அப்படின்னு பார்க்குறது நீருக்கு உப்பு சுவை. இந்த உப்பு சுவை நம்ம சரியாக கொடுத்தாலே இந்த நீர் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவும் வரவே வராது. இந்த நீர் அப்படின்றது என்ன சக்கரம் இதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம். இதான் நீர் சம்மந்தப்பட்ட சக்கரம். நீரை பற்றி எல்லாமே நான் சொல்கிறேன். இந்த சுவாதிஷ்டான சக்கரத்திற்கும் இந்த த்ரோட் சக்கரா இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ரெண்டுக்குமே நாடி கனெக்ஷன் இருக்குது. இது என்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா அறிவியல் ரீதியாக பார்க்குறப்பையும் இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. இங்கே இருக்கிறது தைராய்டு கிளாண்டு, அதுக்கடுத்து நம்ம ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அங்கே இருக்கிற கிளாண்டு தைராய்டு கிளாண்டு ரெண்டுமே சம்மந்தம் உண்டு. இப்போ பாட்டு பாட சொல்லுவாங்க. ஏன் பாட சொல்கிறாங்க அப்படின்னா இனவிருத்தி மண்டலம் எப்படி சரியாக இருக்குது அப்படின்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக பாட சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இது பெண்களுக்கு செய்யக்கூடியது. ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா குரல் மாறும். எப்போ மாறும்? இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் வளர்ச்சி அடைகிறப்ப குரல் மாறும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. தைராய்டு சரியில்லை அப்படின்னா பீரியட்ஸு இர்ரெகுலர் ஆகும். அப்போ நீர் இதில் தைராய்டும் வருது, நாடிகள் சம்மந்தம் இருக்குது அப்படின்றதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த உப்பு சுவை இது எல்லாத்துக்குமே சரியாக இருக்கிறப்ப தைராய்டும் சரியடைய ஆரம்பிக்கும். உப்பு அப்படின்றது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உப்பு எந்த ஒரு ப்ராசஸ் பண்ணாத உப்பு கிடச்சிது அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. இந்த உப்பு இதில் முருங்கை இலைகள் போட்டு நல்லா அதை நம்ம சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த உப்பை பொடி பண்ணி வச்சுக்கலாம், பாட்டிலில் வச்சுக்கலாம். இந்த உப்பு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூவி அதை நம்ம சாப்பிட்டுக்கணும். உப்பு சரியாக இருக்கிறப்பயே உடலில் அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிரும். இல்லை அப்படின்னா இந்து உப்பு பயன்படுத்திக்கலாம். இந்து உப்பு எப்படி சுத்தி பண்ணுறது? மூலிகைகளுக்கு எல்லாமே சுத்தி முறைகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி உப்புக்கு சுத்தி முறை இருக்குது. இந்து உப்பு ஒன்றும் இல்லை, இந்து உப்பை எடுத்து பாறை உப்பை வாங்கி எடுத்து, இது நமக்கு சித்த மருத்துவர் சொன்ன முறை, பாரம்பரிய மருத்துவர் சொன்ன முறை. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தி பண்ணாதது சுத்தி பண்ணது, சுத்தி பண்ணது எடுத்துக்கிறப்ப வீரியம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இந்துப்பு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிடணும். மழை தண்ணி இருந்தால் மழை தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிடணும். வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சுட்டா திரும்ப அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிட்டு நமக்கு உப்பு கிடைக்கும். இதுதான் சுத்தி பண்ண இந்துப்பு. இந்த உப்பு பயன்படுத்திக்கலாம். அப்போ உப்பு அப்படின்னாலே சுத்தி பண்ணி எடுத்துக்கணும். அன்ப்ராசஸ்டு எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அப்போ உப்பு சுவை இப்படி கொடுக்குறப்ப நீர் எல்லாமே நல்லா பலமடைய ஆரம்பிக்கும். நீர் சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவும் இருக்காது. தொந்தரவு இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுறப்பையும் சரியாகும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸு, தைராய்டு இஷ்யூ, முடிகொட்டல் பிரச்சனை, தாகம் எடுக்கிறப்ப தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயம் அதை சரி பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது உப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அதை சரி பண்ணுங்கள். இன்னும் இது ரிலேட்டடாக என்னென்னவோ அதை சரி பண்ணுங்கள். அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அப்போ அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா பயம். நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? இந்த கிட்னி ரிலேட்டட் இதுதான் நீர். நீர் தான் இருக்கிறதுல பிரதானம். நீரை பாதிச்சிட்டா உடம்பை ஈஸியாக பாதிக்க முடியும். அதுக்கு லிஸ்ட்டு போட்டு வேலைகள் செய்கிறாங்க அப்படின்றதை சொன்னோமா? அப்போ முன்னாடி காலத்துல எல்லாம் இந்த மாதிரி பழக்கங்கள் இல்லை. மனதிலிருந்து தான் வியாதிகளே வருது. உடல் பிரைமரி கிடையாது. மனதை பாதித்து அது நம்ம சக்தி ஓட்டத்தை பாதித்து அதுக்கடுத்து அது நமது உடலை பாதிக்கும். அப்போ தைரியம் யாரும் கொடுத்து வளர்க்குறது கிடையாது. தைரியம் எந்த அளவுக்கு இருக்கோ நீர் பலமாக இருக்கும். பயம் கொடுத்தா நீர் பலகீனமாகி போகும், உடலே பலகீனமாகி போகும். பயந்துட்டா எனர்ஜி இருக்குமா? இப்போ ஒரு 10 கிலோ தூக்க முடியுது, பயம் வந்த சமயத்தில் தூக்க முடியாது.
பயம் அப்படின்றது நம்ம அலர்ட்னஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்ட்ரெஸ்ஸில் குட் ஸ்ட்ரெஸ் இருக்குது, பேட் ஸ்ட்ரெஸ் இருக்குது. அது மாதிரி பயம் அப்படின்றது நல்ல பயம் இருக்குது, கெட்ட பயமும் இருக்குது. அப்போ நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வராங்க. டயக்னோசிஸ் அவங்க பேசுகிறத வச்சு டயக்னோஸ் பண்ணுறது, நாடி பார்த்து டயக்னோஸ் பண்ணுறது, கண்கள் பார்த்து டயக்னோஸ் பண்ணுறது, நாக்கு பார்த்து டயக்னோஸ் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கிறப்ப பேசுகிறது பார்த்து டயக்னோஸ் பண்ணுறப்ப பயம் ரீதியான எமோஷனை பேஸ் பண்ணி பேசுவாங்க. அப்படின்னா இவங்க ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படி இல்லை, வரப்பையே வந்துட்டு அந்த ஏதோ ஒரு பய உணர்ச்சியை காட்டுவாங்க. நீர் ரிலேட்டடாக தயக்கம் இருக்கும். அப்போ நீர் ரிலேட்டட் தொந்தரவு இருக்குது அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது இது நோட்டீஸிங் அப்படின்னு பார்த்தோமா, நோட்டீஸிங் அப்படின்றது நீருக்கு பிடிக்கும், நீரை பலப்படுத்தும். இப்போ இப்படி எடுத்துக்கலாம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. இப்போ ஒய்ஃபுடைய டைப் என்ன? ஒய்ஃபுடைய டைப்பு நீர் டைப்பு அப்படின்னா, ஒய்ஃபு இப்போ கோவமாக இருக்கிறாங்க, இல்லை ஒய்ஃபுடைய நீரை பலப்படுத்துகிறப்ப அட்ராக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும், அவங்களுடைய உடலில் நோயும் தீரும். அப்போ இந்த ஹஸ்பண்டு நோட்டீஸ் பண்ணுறாரு, இன்றைக்கி நீங்கள் மூக்குத்தி குத்தி இருக்கிறது நல்லா இருக்குது, இல்லை அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் போட்டிருக்கிற உடை நல்லா இருக்குது, நேற்று நீங்கள் இதை பண்ணீங்களே இது நல்லா இருக்குது. அந்த நோட்டீஸிங் கொடுக்கறது, அந்த நோட்டீஸ் பண்ணுறது உடனடியாக நீரை பூஸ்ட் பண்ணும், அவங்களுக்கு ஃபீல் குட், அவங்களுக்கு நல்ல உணர்ச்சியை கொடுக்கும். இதுவே வந்து அந்த ஒய்ஃபு ஏர் டைப்பு, அதாவது மெட்டல் டைப் அப்படின்னா காற்றுடைய தன்மை என்ன, காற்று இங்கேயும் இங்கேயும் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. மண் எப்படி இருக்கும், அதே இடத்துல இருக்கும். அப்போ காற்று டைப்பு அவங்க ஏதோ கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு வாக்கிங் கூட்டு போகிறப்ப இல்லை ஒரு இடத்தை மாற்றி கூட்டு போகிறப்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அவங்களுக்கு ஏர் பூஸ்ட் ஆகுது இல்லையா, அவங்களுக்கு அப்போ ஃபீல் குட். எப்படி இருக்குது இந்த பஞ்சமகாபூதங்கள் சொல்கிறப்ப நிறைய விஷயங்கள் புரியும் அப்படின்னு சொன்னேன்னா, இதுவே மண் டைப்பு, எர்த்து அங்கே கேரக்டர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் பண்ணி கொடுக்கணும். நல்ல இப்போ கோவமாக இருக்காங்க, இல்லை ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நல்ல கம்ஃபர்டபுள் பண்ணி கொடுக்கணும். கம்ஃபர்டபுளான ஒரு நிற்க வச்சுட்டோ இல்லை குறுகிய இடத்துலோ அப்படியெல்லாம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக உட்கார வைக்கிறது, இல்லை படுக்க வைக்கிறது. அப்போ அவங்க ஃபீல் குட்டு, அப்போ அவங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளி வருவாங்க, நல்ல ஒரு முறையாக இருக்கும். சரி, இதெல்லாம் பற்றி நீரை பற்றி பார்த்துருக்குறோம், நீரை பற்றி பார்த்துட்டு வரோம். அதை முதல்ல நான் முடிச்சிடுறேன். இன்னும் தெளிவாக இந்த பஞ்சமகாபூதங்கள் பற்றி நிறைய பார்க்கலாம்.
இப்போ இந்த நீர் அப்படின்றது அப்போ நோட்டீஸிங் அப்படின்றதை பார்த்தோம். அப்போ பயம் அப்படின்றது இதோடைய எமோஷன், தைரியம் அப்படின்றது நீரை சரி செய்யும். அப்போ தைரியம் அப்படின்றது நீரை சரி செய்யும் அப்படின்னா, குழந்தையில நீ இதை சாப்பிடல அப்படின்னா பூச்சாண்டி வந்து சாப்பிட்ரும், உன்னைய சாப்பிட்ரும், இல்லை பூச்சாண்டி வரும் அப்படின்னு சொல்கிறது பயத்தை விதைக்கிறது. இதை சாப்பிடு உனக்கு யானை பலம் வரும் அப்படின்னு சொல்லி பாட்டிகள் ஊட்டி வளர்ப்பாங்க. அது தைரியத்தை ஊட்டி வளர்க்குறது. அடிபட்டுருச்சு இவ்வளோ தானே சரியாயிரும், அவ்வளோதானே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ஈஸியாக சரியாகும். ஏன்னா நீரை அவங்க பூஸ்ட் பண்ணுறாங்க. அடிபட்டுருச்சுன்னு பார்க்குறப்ப இதில் இத்தனை இன்ஃபெக்ஷன் வரும், இத்தனை பாக்டீரியா வரும், டிடி போடல அப்படின்னா அது அவ்வளோதான், உனக்கு இந்த அளவுக்கு இதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப பயத்தை கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தைரியம் இதுதான் இதில் குணப்படுத்தக்கூடிய மருந்து. கிட்னி ரிலேட்டட் இஷ்யூ எதுவாக இருந்தாலும் அப்போ இது எல்லாத்தையுமே நினைவில் வச்சு அந்த தைரியத்தை கொடுத்துட்டே இருக்கணும். இதில் நிறைய நகைச்சுவையான விஷயங்கள் இருக்குது. இந்த நீரை பற்றி தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சிலர் இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே பயமாக இருப்பாங்க. பயத்திலேயே அவங்க ஒன்றும் இல்லைப்பா சரியாயிரும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல சொல்கிறவங்க தைரியமாக இருக்கணும். இப்போ இந்த நீரை பற்றி ஃபியர், எமோஷன், அதுக்கு அடுத்தது கம்யூனிகேஷன் ஸ்கில்லு வருது. அடுத்தது நீர் பலமாக இருக்கிறப்ப இல்லை நீரை நீங்கள் பலப்படுத்தி கொள்கிறப்ப கம்யூனிகேஷன் ஸ்கில்லு இம்ப்ரூவ் ஆகும். மைண்டில் என்ன இருக்குதோ அது வார்த்தைகள் வழியாக தெளிவாக வரும். இதுவே வந்து அந்த மெட்டல் ஸ்கில்லு, இப்போ வுட்டு ஸ்கில்னு எடுத்துக்குவோம். வுட்டு அவங்களுக்கு என்ன ஸ்கில் அப்படின்னா, வுட்டு வந்து டாமினேட்டிங். மரம் எப்படி இருக்கும், நமக்கு மேலே இருக்குது பாருங்கள், மரம் இப்படி தான் இருக்கும். இப்போ மரம் இதுவும் நான் சொல்கிறேன். இப்போ அந்த ஒய்ஃபு வந்து வுட்டு ஸ்கில்லில் இருக்காங்க. ஏன்னா இதை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டா நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்ப்பீங்க. ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்ப உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் நிறைய இடங்கள்ல கிடைக்காத இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். வுட்டு ஸ்கில்லில் இருப்பாங்க. Wood is a dominating skill above. அப்போ அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு நீங்கள் வெளியே கூட்டு போனாலும் சரி, இல்லை கம்ஃபர்டபுள் பண்ணி கொடுத்தாலும் சரி, நோட்டீஸ் பண்ணாலும் சரி, அதையெல்லாம் வுட்டை பூஸ்ட் பண்ணாது. இப்போ அவங்களுக்கு அந்த பிளேஸ் கொடுக்கணும், அவங்கள மேலே வைக்கணும். இப்போ அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு செய்கிறப்ப, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வுட்டில் இருக்காங்க, இப்போ ஒரு பணம் இருக்குது, அந்த பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு 1000 ரூபா இருக்குது, அந்த வுட்டுக்கிட்ட அவங்க பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த இந்த செலவு எல்லாமே இருக்குது, நான் இந்த விஷயத்த வாங்கணும் அப்படின்னா அவங்க இன்சார்ஜாக ஆகுறாங்க. அவங்க அதுக்கடுத்து அவங்க அந்த பணத்தை கொடுக்குறப்ப அவங்க ஹாப்பி, அவங்க வுட்டு பொசிஷன் பூஸ்ட் ஆகுது. அப்போ இதெல்லாமே நினைவில் வச்சுக்கணும். எல்லாத்தையுமே பஞ்சமகாபூதங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பஞ்சமகாபூதங்கள் சரியாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து காதுன்றது பார்த்தோம்.
நீரை சரியாக வச்சுக்கிறப்பயே செவித்திறன் இன்க்ரீஸ் ஆகும். 2 வாட்டி பேசுகிறப்போ ஒரு சிலர் ஒரு முறை பேசிடுவாங்க, நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, என்னது அப்படின்னு கேட்டு திரும்ப அவங்க கேட்பாங்க. அப்போ இந்த செவித்திறன் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம், நோட்டீஸிங் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். அது எல்லாமே நீரை பலப்படுத்துகிறப்ப அந்த நோட்டீஸிங் ஸ்ட்ராங் ஆகும். அப்போ எதுவானாலும் ஃபியர் இல்லாமல் சின்ன வயசில் அந்த 4 வயது வரைக்கும் அவங்களுக்கு நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ சப்கான்ஷியஸில் ரிஜிஸ்டர் ஆகும். அப்போ இந்த 4 வயது வரைக்கும் எப்பொழுதுமே தைரியம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் தான் கொடுக்கணும். நீர் ஒன்று பலமாக இருந்தாலே மீதி எல்லா உறுப்புகள் பலமாக இருக்கும். மேலும் நம்ம அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அடுத்த பதிவு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ எனக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கண்டென்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.